الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி பகுதியில் நாம் இருக்கின்றோம். ரமலானில் நமக்கு கிடைத்த ஜுமாக்களிலே இது இறுதியான ஜுமா இந்த வருடத்தில். அல்லாஹ் தஆலா நம்மை இன்னும் அதிக அதிகமான ரமலானை பெறுவதற்கும் மீதமுள்ள ஒரு சில தினங்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக்கை நல்குவானாக. ஆமீன். நமக்கு இந்த மாதம் அருள் வளங்களையும் நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாதம், நின்று வணங்கக்கூடிய மாதம், நமக்கு மகப்பிரத்தை கொண்டு வந்து சேர்த்த மாதம், நம்முடைய உள்ளத்திலே கொடைத்தன்மையை உண்டு பண்ணிய மாதம், நரக விடுதலையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மாதம், இப்படி நன்மைகளை எல்லாம் வாரி வாரி நமக்கு தரக்கூடிய இந்த மாதம் முடிவடையக்கூடிய தருவாயிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு விருந்தாளியை போன்று இந்த மாதம் நம்மிடத்தில் வந்தது. நம்மோடு எல்லா நற்காரியங்களையும் நமக்கு செய்ய வைத்து மகிழ்ச்சியை கொடுத்து இன்று நம்மிடமிருந்து விடைபெற காத்துக் கொண்டிருக்கிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த வருடம் ரமதான் நிச்சயமாக வரும்.
ஆனால் அந்த வருடத்தில் நாம் அந்த ரமலானை பெறுவோமா என்பது வல்ல ரஹ்மானுடைய கைகளிலே இருக்கிறது. அவன் நாடினால் நம் அனைவருக்கும் இன்னும் எண்ணற்ற ரமலானை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவான். அருமையானவர்களே, இந்த ரமலானை புத்திசாலித்தனமாக சிறப்பாக நல் அமல்கள் செய்து நிறைவாக பயன்படுத்தியவர்கள் நற்பேறு பெற்றுக் கொண்டார்கள். இந்த ரமலானுடைய நாட்களை அமல்கள் செய்யாது அல்லது பொடுபோக்குத்தனமாக சோம்பேறித்தனமாக கழித்தவர்கள் இந்த ரமலானை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள், வீணடிப்பார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் அதிலிருந்து பாதுகாப்பானாக. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரமலானுடைய கடைசி நாட்கள் வந்துவிட்டது என்றால் அவர்கள் சொல்லுவார்கள், யா லைத்த ஷாரி மன் ஹாதல் மக்பூல் ஃபனுஹன்னிஹி வமன் ஹாதல் மஹ்ரூம் ஃபனுஅஸ்ஸீஹி. யாருடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சோபனம் சொல்லுவார்கள். யாருடைய அமல்கள் நிராகரிக்கப்பட்டதோ அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று சொல்லுவார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், அய்யுஹன் நாஸ் இன்னக்கும் சும்தும் லில்லாஹி ஸலாசீன யௌமன் வ கும்தும் ஸலாசீன லைலத்தன். மக்களே, நீங்கள் முப்பது நாட்கள், அதாவது ஒரு மாத காலமாக அல்லாஹுவுக்கு நீங்கள் அல்லாஹுக்காக நோன்பு வைத்தீர்கள். அதே போன்று ஒரு மாத காலம் இரவிலே நீங்கள் நின்று வணங்கினீர்கள். வஹரஜ்துமுல் யௌம தத்லுபூன மினல்லாஹி அன் ததகப்பல மின்கும். இன்று அவனிடத்தில் நீங்கள் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதை நீங்கள் அவனிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தினம் என்று சொல்லுவார்கள். ஆம், நாம் செய்கின்ற அமல்களை அதற்குரிய கூலியை நிறைவாக அல்லாஹ் தர வேண்டும் என்று ஆதரவு வைத்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் நாம் அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அன்பானவர்களே, எத்தனையோ பேர்களுக்கு கிடைக்காத ரமதான் இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ பேர்களுக்கு இங்கே இருக்க முடியாத சூழல், நோன்பு பிடிக்க முடியாத சூழல், அதற்கு மத்தியிலே நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நின்று வணங்குவதற்கும் நோன்பு பிடிப்பதற்கும் அல்லாஹ் தாலா நமக்கு அருள் செய்தான். அல்லாஹ்விடத்தில் தாவ பாவ மன்னிப்பு அதிகமாக நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவனிடத்தில் அவனிடத்தில் சுக்கூர் செய்வதற்கும் அவனை வணங்குவதற்கும் அவனை மகிமைப்படுத்துவதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ரமலானுடைய இறுதி நேரத்திலே நாம் சிந்திக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றது. நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய, சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இப்போது இருக்கின்றோம். ரமலான் நமக்கு வழங்கப்பட்டதனுடைய முழு நோக்கத்தை நாம் பூர்த்தி செய்தோமா? ரமலான் நம்மை வந்து கடந்து செல்கிறது.
அது நமக்கு தர வேண்டிய அந்த தக்குவாவை நாம் முழுமையாக நாம் பெற்றுக்கொண்டோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். ரமதான் வந்ததற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் நிகழ்ந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆனை ஓதத் தெரியாதவர்களாக இருந்தோம். இந்த ரமதான் வந்து நமக்கு வாய்ப்புகளை கொடுத்தது. குர்ஆனை நாம் ஓரளவாவது கற்றுக்கொண்டோமா? அதற்காக முயற்சி செய்தோமா? நன்மைகளை அதிகப்படுத்தினோமா? இறைவனுக்கு அருகில் நாம் இறை இபாதத்துகளை கொண்டு நாம் நெருங்கினோமா என்பதையெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். திக்ருகளையும் துஆக்களையும் நாம் படித்தோமா? திக்ருகளை நாம் துஆக்களை நாம் கற்றுக்கொண்டோமா? எண்ணற்ற என்னிடத்தில் இருந்த எண்ணற்ற செல்வத்தில் இருந்து ஒரு பகுதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்தேனா? நன்மையை தேடினேனா? அந்த அத்துணை இம அத்துணை அமல்களிலும் நான் செய்த அமல்கள் அனைத்திலும் இஹ்லாஸ் கலந்து இருந்ததா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குடும்பங்களோடு நாம் தாராள மனதோடு இருந்தோமா? நம்மோடு பணிபுரியக்கூடியவர்கள் அல்லது நமக்கு கீழே பணிபுரியக்கூடியவர்கள் அவர்களுடைய துயர் துடைக்க நாம் உதவினோமா? அவர்கள் சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடுவதற்கு நாம் ஏதேனும் உதவி நம்மிடத்திலிருந்து செய்தோமா என்பதையெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நாம் செல்ஃப் அனலைசிஸ், நம்மை சுய பரிசோதனை செய்து பார்க்கக்கூடிய தருணம் தான் இது. எனவே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் ஈமான் கொண்டவர்களே. வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளைக்கு மறுமைக்கு தயார் செய்து வைக்கக்கூடிய பணிகளில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டீர்களா? நாளைக்கு தேவையானதை நீங்கள் இந்த உலகத்தில் முற்படுத்தி வைத்தீர்களா? தயாரிப்புகளை மேற்கொண்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். எனவே நாம் நம்மை சுய பரிசோதனை போய் செய்து கொண்டு இந்த ரமதானுடைய காலத்தில் நாம் செய்த அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்று அருள் புரிவானாக. இன்னும் பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுவதற்கும் லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் அடைந்து கொள்ளக்கூடிய நசீபையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.